யார்கிட்ட பேசிட்டு இருக்க? நீ நீங்களா தம்பி? என்ன வெளியே நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க. ஏய் தள்ளுடி, வாங்க, உள்ள வாங்க, வாங்க. ஏய் வழி விடுடி, வாங்க வாங்க, உட்காருங்க. ஆ இருக்கா தம்பி, இருங்க கூப்பிடுறேன்.
மங்கம்மா இல்லையா?
ஏய் காஃபி போட்டு கொண்டு வா போ. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க தம்பி?
எல்லாரும் ஃபைன் ஆண்டி.
ஏய் போடி, போய் காஃபி போட்டு கொண்டு வா போ. போன்னு சொல்றல. இவ என் சின்ன பொண்ணு தம்பி, வாய் கொஞ்சம் ஜாஸ்தி தம்பி. இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலல்ல?
ஓ இல்ல ஆண்டி,
சரி சரி. ஆமா, உங்களுக்கும் மேகிக்கும் என்ன சண்டை?
சண்டையெல்லாம் இல்லை ஆண்டி, சின்னதா ஒரு பிரச்சனை. நீங்க அவளை கூப்பிடுங்க, நான் பேசுறேன்.
இதோ தம்பி இப்ப கூப்பிடுறேன். ஏய் லக்கி, தம்பிக்கு காஃபி போட்டு கொண்டு வா போ.
தம்பி இல்ல, அத்தா.
வாய மூடு. தம்பி உட்காந்துருங்க தம்பி, நான் போய் மங்கம்மாவை கூட்டிட்டு வரேன்.
Okay aunty.
படிச்சிட்டு இருங்க.
Ah thanks.
No problem.
Maggie Maggie Maggie, ஐயோ இப்பதானே மூக்க பிடிக்க டிஃபன் சாப்பிட்ட, எப்படி உனக்கு தூக்கம் வருது? மேகி மேகி, அடியே அலமேலு மங்கம்மா.
என்ன?
அந்த தம்பி வந்திருக்கு.
எந்த தம்பி?
அதான் அந்த தம்பி தான் பொக்கேவோட வந்திருக்கு. ஐயோ உன் பாஸ் கிருஷ்ணா தம்பிடி.
அவன் எதுக்கு இங்க வந்தான்?
ஏண்டி இப்படி பேசுற? ஏன் சிவா வெளியில வாடி.
எங்க? நான் வரமாட்டேன்.
அந்த தம்பி உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
நான் பேச மாட்டேன்னு சொல்லு.
ஏய் உனக்காக இவ்ளோ தூரம் வீடு தேடி வந்திருக்காருல.
எந்திரிச்சு வெளியே போ சொல்லுமா.
ஐயோ கத்தாதடி, அவர் காதுல விழுந்துற போது. எந்திரிச்சு வாமா.
நான் வரமாட்டேன்னு சொல்றேன்ல.
ஏன் மேகி இவ்ளோ கோவத்தை காமிக்கிற? ஏதோ சின்ன சண்டையாமே.
சின்ன சண்டையா? அவனுக்கு வேணா அது சின்ன சண்டையா இருக்கலாம், எனக்கு அது பெருசு.
அவர் உன்னோட பெரியவரடி, உன்னோட பாஸ் வேற.
நான் வேலையை விட்டுட்டேன், அவன் என் பாஸ் இல்ல.
வேலைன்னா பிரச்சனை இருக்கதான் செய்யும், அதுக்காக இப்படி பிடிவாதம் பிடிக்கிறதா?
என் மானம் போச்சுமா, பரவாயில்லையா?
அந்த தம்பி முன்னாடி உன் மானம் பெருசாடி.
அம்மா என்னம்மா பேசுற நீ?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ வா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ போ.
சரி, நீ அந்த தம்பி கிட்ட வந்து பேசு, நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
இவன் உள்ள போய் அரை மணி நேரம் ஆச்சு. ஒருவேளை மேகி கதவை சாத்திட்டு பொழக்கறாளோ? சேச்சா, மேகி அப்படிலாம் பண்ண மாட்டா. அப்படியே இருந்தாலும் கிருஷ்ணா தைரியமான ஆளாச்சே, தப்பிச்சு ஓடி வந்துருவான். Something is wrong.
Coffee.
Oh thanks.
It's okay.
காஃபி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் கேட்டரிங் டிப்ளமா முடிச்சிருக்கீங்களா?
இல்லையே.
அப்புறம் எப்படி காஃபி இவ்வளவு நல்லா போடுறீங்க? மகா கிட்ட கத்துக்கிட்டீங்களா?
அவ கிடக்குறா சோம்பேறி, வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டா.
வேற என்னதான் பண்ணுவா?
ம், காலையில எட்டு மணிக்கு கிளம்பி ஹோட்டல் போயிடுவா. மறுபடியும் வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு தூங்கிடுவா. வீட்ல ஒரு வேலையும் செய்ய மாட்டா.
ஃப்ரீ டைம்ல என்னதான் பண்ணுவா?
ம், ஏன் கூட அம்மா கூட நல்லா சண்டை போடுவா.
எதுக்கு?
நான் அவளை விட ரொம்ப அழகா இருக்கேன்ல, அந்த பொறாம.
ஆ,
எனக்கு சப்போர்ட் பண்றதால அம்மா மேல கோவம், அதுக்காக எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா.
இன்ட்ரெஸ்டிங். இன்னொரு அக்காவை பத்தி சொல்லு.
இது பாரு, நான் வரமாட்டேன், பேச மாட்டேன், அவன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
வரமாட்டியா?
வரமாட்டேன்.
நிஜமா?
நிஜமாதான்.
இவளு உன்ன இப்ப சொல்லு.
என்ன மிரட்டுறியா?
நான் ஒண்ணும் மிரட்டல. இப்ப நீ வெளியில வரலன்னா நான் உண்மையிலே அறுத்துட்டு செத்து போயிடுவேன்.
ஐயோ
இப்ப என் உயிரை உன்னுடைய மானமா நீயே முடிவு பண்ணிக்க.
அம்மா, நான் சொல்றத கேளம்மா. ஏம்மா இப்படி படு?
ஸ்டாப். எதுவா இருந்தாலும் வெளியில வந்து பேசு.
ஐயோ, தள்ளு தள்ளுமா.
மேகி மேகி மூஞ்சி கழுவிட்டு வாமா.
குத்துனா அந்த பரதேசிக்கு இந்த மூஞ்சே போதும். தள்ளு.
ஐயோ கடவுளே கடவுளே, எதுவும் இடக்கூடமா நடக்க கூடாது.
Hi Mangamma, how are you?
என்னது மங்கம்மாவா?
ஏன் அதானா உங்க பேரு?
அதான் பேரு. ஆனா அத சொல்லி கூப்பிட்டா.
என்ன மங்கம்மான்னு கூப்பிட்டா உங்க அக்காவுக்கு பிடிக்காதா? நான் ரொம்ப நாளா அப்படித்தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன், இல்லையா மங்கம்மா?
Wow, great sir. அக்காவை மங்கம்மான்னு கூப்பிட்டு உத வாங்காம இருக்கிறது நீங்க மட்டும்தான்.
ஏய் வாய முட்ரி.
லக்கி நீ சும்மா இரு. மேகி உட்காருமா.
பரவாயில்ல, உட்காரு மங்கம்மா.
சொல்றாருல உட்காருண்டி, உட்காரு.
கம் சரி. அப்புறம் எப்படி இருக்க? நல்ல சௌக்கியமா?
தம்பி கேக்குறாருல, வாய் திறந்து பேசு.
அவளுக்கு இன்னும் என் மேல இருக்கிற கோவம் போலன்னு நினைக்கிறேன். மங்கம்மா இந்தா, உனக்காக பொக்கே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கிக்கடி, தம்பி தான் ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காருல, வாங்கிக்க.
நான் வாங்கிக்கிறேன், என்கிட்ட கொடுங்க. யாராவது ஒருத்தர் வாங்கணும் இல்லம்மா.
சரி இந்தாங்க.
Thank you sir.
You welcome. Okay Mangamma, வா நம்ம ஹோட்டலுக்கு போலாம்.
கிளம்பு மேகி, அதான் தம்பி கூப்பிடுறாருல்ல.
நான் போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டேன்? உனக்கு வேலை வேண்டாமா?
ஒரு நிமிஷம் ஆண்டி, நடந்ததெல்லாம் மறந்துரு மங்கம்மா. இப்ப நீ கோவப்படுற மாதிரி அப்ப நானும் கோவப்பட்டேன். அதனால ரெண்டு பேருமே நடந்த எல்லாத்தையும் மறந்துடுவோம். வா போலாம்.
மா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
நில்லடி, பல்ல உடைச்சிருவேன். உன் முதலாளியே வீடு தேடி வந்து கூப்பிட்டு இருக்காரு, ரொம்ப தான் பிகு பண்ற.
ப்ளீஸ் ஆண்டி, அவளை திட்டாதீங்க.
பாத்தியா அவர் எவ்வளவு சப்போர்ட் பண்றாரு பாரு. நீ தான் நல்லா சமைப்பேங்கிற திமிர்ல பேசுறியா? அவர் நினைச்சாருன்னா உன்ன மாதிரி சமையல்காரியா ஆயிரம் பேரை கொண்டு வர முடியும்.
பேசாம நானும் கேட்டரிங் டிப்ளமோ படிச்சிருக்கலாம், இப்போ எவ்வளவு யூஸா இருக்கும்.
சொல்றத கேளுமா, கிளம்பி ஹோட்டலுக்கு போமா. நல்ல வேலை, இப்படி வீம்பு புடிச்சி உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத மேகி. போமாட்டியா? சொல்லு, போமாட்டியா? அப்புறம் நான் நானு
வேண்டாம் ஆண்டி, அவளை கம்பல் பண்ணாதீங்க. ஓகே மங்கம்மா, உனக்கு எங்கள் ஹோட்டலில் வேலை செய்ய பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் கிளம்புறேன்.
ஆ, கோவப்படாதீங்க தம்பி, நான் அவகிட்ட பேசுறேன்.
வேணாம் ஆண்டி, மங்கம்மாவை பற்றி எனக்கு தெரியும். அவளுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் அவள் செய்யவே மாட்டா. நாம அவளை கம்பல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. வரேன் ஆண்டி, வரேன் லக்கி, வரேன் Mangamma. Oh sorry, good bye Mangamma. உன் வீடு தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அட்லீஸ்ட் என்னை வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பக்கூடாதா?
வேலைக்கு தான் போல, வாசல் வரைக்குமாவது போய் அனுப்பிட்டு வாடி.
அம்மாமா நான் போறேம்மா.
ஒன்னும் தேவையில்லடி, போடி.
ப்ளீஸ்.
உள்ள போனவன உள்ளே வச்சு கைமா பண்ணிட்டாளா? டேய், இன்னும் வரவே இல்ல. உன் நிலைமை என்னதானே ஆச்சு? ஆ, அப்பா ஒன்னும் ஆகல, சேஃப்டியா வந்துட்டான். ஆ, Maggie also coming? How it is possible? Krishna ஏதோ மேஜிக் பண்ணிருப்பான். ஹாய் மேகி, நீயே தானா? கையில கத்தி இல்லாம உன்னை அடையாளமே தெரியல.
கிண்டலா?
No Maggie, happy. அசத்திட்ட கிருஷ்ணா, எப்படியோ மேகி கூட்டு வந்துட்ட.
ஹலோ, அவ்வளோ சீன் இல்ல, நான் சும்மா தான் வெளியே வந்தேன்.
இவன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா.
சோ இன்னும் பஞ்சாயத்தே முடியலையா? வை மேகி,
கிளம்புறியா?
அப்ப நீ என் கூட வரலையா?
வரமாட்டேன்னு எத்தனை தடவை தான் சொல்றது?
ஏன் வரமாட்ட?
ராம், இவங்கிட்ட பேசுற அவசியம் எனக்கு இல்ல.
ஆனா நீ எங்களுக்கு அவசியம் மேகி.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
வீட்டுக்காக அஞ்சு லட்சம் வாங்கினல,
எனக்கு வீடு வேலை எதுவும் வேணாம் ராம்.
அவங்கிட்ட என்ன பேச்சு? என்கிட்ட பேசு.
ராம் கிளம்பு.
மேகி, கடைசியா கேக்குறேன், நீ வீட்டுக்கு வரியா இல்லையா?
வரமாட்டேன்,
மேகி, உன் ஹார்ட் ஹர்ட் ஆனது ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா எனக்கு தான் தெரியும். சோ நீ வரமாட்ட, இனிமே நம்ம மீட் பண்ணவும் மாட்டோம். அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
ஆ, அவ்வளவுதான். அவ்வளவு ஈஸியா சொல்லிட்டே மேகி. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளவுதானா? ராமுக்கும் மேகிக்கும் இனிமே எதுவும் இல்லையா? கிருஷ்ணா,
நீ ஏன் இவ்வளவு ஓவர் ஆக்ட் பண்ற?
ஓவர் ஆக்டா? நானா? நீயா மேகி இப்படி பேசுற? உலகமே வெறுத்தாலும் கடைசி வரைக்கும் கூடவே இருக்கிறவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அடிக்கடி சொல்லுவியே. அப்படிப்பட்ட நீ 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 அப்படி சொல்ற? போதும் மேகி, போதும்.
டேய் ராம், வாடா கிளம்பலாம்.
ராம், இப்போ உனக்கு என்ன வேணும்?
சென்டா பார்ட்டி. இவ்வளவு நாளா க்ளோஸா பழகணும், இன்னைக்கு பிரிய போறோம். அதுக்கப்புறம் சந்திப்போமா இல்லையான்னு தெரியல. அதனால உன் நினைப்பு எப்பவும் என் மனசுல இருக்க ஒரு சின்ன coffee party please Maggie.
இப்ப இந்த தண்ட செலவு தேவையா? நம்மளை விட்டு போறவளுக்கு வேஸ்டா ஒரு காஃபி வேற வாங்கி கொடுக்கணுமா?
ராம், நீ வா, நாம போலாம்.
Okay Maggie, please.
S.
போலாமா மேகி?
அப்பா, ஒரு வழியா கிளம்பி போயிட்டா. எங்க வேலைக்கு போக மாட்டேன்னு அடம்பிடிப்பாளோன்னு நான் பயந்துட்டு இருந்தேன். அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி, சமாதானமா பேசி கூட்டிட்டு போயிட்டாரு. ஏய், அது குடுறி.
இது எந்த?
ஏய், இது மேகிக்கு அவங்க பாஸ் கொடுத்தது.
அம்மா
போடி. ஆமா, அந்த தம்பி வந்திருக்கும் போது இந்த செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி அதிகமா மேக்கப் போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருந்தியே, என்ன விஷயம்?
அவரு என்ன தேடி வந்திருக்காருன்னு நினைச்சேன்.
ஆமா, இவ பெரிய உலக அழகி.
ஏன் உன் பெரிய பொண்ணு மட்டும் தான் பேரழகியோ?
ஆமாண்டி, சொன்னாலும் சொல்லலனாலும் உன்னை விட நூறு மடங்கு அவதாண்டி அழகி.
அப்போ என்ன கட்டிக்க யாரும் வரமாட்டாங்களா?
உங்க அக்கா கல்யாணம் முடியற வரைக்கும் யாரும் வரமாட்டாங்க, நானும் வர விட மாட்டேன்.
ஏன் அக்கா அவ கல்யாணம் பண்ணிக்காம சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சா இல்ல, அத மாதிரி எனக்கும் பண்ணி வைக்க சொல்லு.
ம், பண்ணி வெப்பா. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவளோட வேலையா? ஏண்டி உங்களையே பாத்துட்டு இருந்தா அவளுக்கு எப்படி கல்யாணம் நடக்கிறது?
ஏன் கல்யாணம் முடிஞ்ச உடனே அவ பண்ணிக்கிட்டோம்.
பல்ல உடைச்சிருவேன். அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன் கல்யாணம்.
ம் ஆமா, வர வரனெல்லாம் விரட்டிக்கிட்டே இருந்தா அவளுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்?
ஏய், இப்படி கிளவி மாதிரி பேசிட்டு இருந்தா அப்படியே நாக்கு இழுத்து வச்சு சூடு போட்டுருவேன்.
ஆமா, எப்ப பாரு என்னைய திட்டிக்கிட்டு இரு. உன் பெரிய பொண்ணு என்னைக்காவது திட்டிருக்கியா?
அவளை எதுக்குடி திட்டணும்? அடம் பிடிச்சாலும் சமத்தா வேலைக்கு போயிட்டா பாரு.
ம் அவ ஒண்ணும் போகல, அவ பாஸ் தான் கூட்டிட்டு போறான்.
எப்படியோ ஒண்ணு போயிட்டால.
சரிம்மா, அவ கதையை விடு. அவ பாஸ் மாதிரி எனக்கு ஒரு மாப்பிள்ளை பாரு.
முதல்ல அவ கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறேன்.
அவ தான் டெட் ஸ்லோவா இருக்காளே. இங்க பாருமா, அவ வந்ததும் அவ பாஸையே கரெக்ட் பண்ணி அவரையே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. வா.
ராம், எங்க கூட்டிட்டு வந்திருக்க?
நம்ம வீட்டுக்கு. சாரி மேகி, எனக்கு வேற வழி தெரியல.
அட பாவி, இனிமே உன்ன கூட நம்ப கூடாது, நம்ப கூடாது.
ஏய் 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 எங்க போற நீ?
மேகியை வீட்டுக்கு கூட்டு வந்ததோட என் வேலை முடிஞ்சு போச்சு. ஆளை விடு.
ஏய் ஏய் ராம், ஏய் ஏய் ராம்.
அது கமல் படம்.
மேடம் இறங்குங்க. ஹலோ, நம்ம வீடு வந்துருச்சு மேடம். ப்ளீஸ் கீழே இறங்குங்க. உங்களுக்காக வீட்டுல எல்லாரும் வெயிட்டிங். உள்ள வந்து உங்க திருமுகத்தை காட்டுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. இறங்குங்க மேடம். ஓ, நீங்க இந்த வீட்டு மகாராணில, நியாயமா உங்களை பல்லக்கில் வச்சுதான் தூக்கிட்டு போகணும். ஆனா சாரி மேடம், நம்ம வீட்டுல அந்த வசதி இல்ல. ப்ளீஸ் கீழே இறங்குங்க. அடேங்கப்பா, என்ன பிடிவாதம் மேடம். நீங்க என்னதான் பிடிவாதம் பிடிச்சாலும் உங்களை விடுறதா இல்ல. விட்டா நீங்க இப்படியே உங்க வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுவீங்க. உங்க டேலண்ட் என்னன்னு எனக்கு தெரியாதா? இறங்குங்க மேடம். ஓகே, நடக்க கஷ்டப்படுற போல இருக்கு.
டேய் நில்றா, எங்க போயிட்டு வர?
மேகி வீட்டுக்கு, ஐ மீன் மேகியோட பெரியம்மா வீட்டுக்கு.
எதுக்கு?
மேகியை கூட்டிட்டு வர நானும் கிருஷ்ணாவும் போனோம்.
என்னது, கிருஷ்ணன் கூட வந்தானா?
ஆமா,
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடா. நீ எதுக்கு அவனை கூட்டு போன?
அது தாத்தா தான் மேகிய.
கூட்டு வர சொன்னாரா?
ம்,
அதுக்கு நீ மட்டும் தனியா போயிருக்கணும், அவனையாடா கூட்டு போன? உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லடா.
கிருஷ்ணாவை கூட்டிட்டு போனதுல என்னமா தப்பு?
தப்பு தாண்டா. நீ மட்டும் தனியா போயிருந்தா நமக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா?
லாபமா?
ஆமாண்டா, மங்கம்மாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் சண்டை, அவ கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. நீ மட்டும் போய் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருந்தா இந்த வீட்ல உன் ரேட்டிங்கே ஏறி இருக்கும். உனக்கும் மங்கம்மாவுக்கும் கல்யாணம் நடக்க சான்ஸ் வந்திருக்கும்.
ஆ, சாரிமா, நான் உன் புள்ளதான், ஆனா உன் அளவுக்கு எனக்கு மூளை இல்ல. ம்,
ம், நில்லுடா. மங்கம்மா வந்துட்டாளா?
ஆ வந்துட்டா.
எங்க?
ஆ கார்ல இருக்கா.
டேய், கார்ல இருக்க அவனா இன்ஜினா? போய் கூட்டு வாடா.
ஐயோ, அவகிட்ட யார் உத வாங்குறது? ஆ இல்லம்மா, நீயே போய் கூட்டிட்டு வா. தப்பிச்சண்டா சாமி.
ஐயோ, என் தலையெழுத்து, இவனையும் புள்ளன்னு பெத்தனே.
ஆமா, என்ன சாப்பிடுற? ஆளை பார்த்தா நோஞ்சா மாதிரி இருக்க, ஆனா அரிசி மூட்டை மாதிரி கணக்குற. இப்படியே வீட்டுக்குள்ள போயிடலாமா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுக்கு மேல என்னால தூக்க முடியாது மேடம். இறங்குங்க. இறங்குறியா இல்ல கீழே போடவா? என்ன பயப்படுற? நீ ரொம்ப தைரியசாலின்னு சொன்ன.
ஐயோ
என்ன திட்டுறியா? சத்தம் கேட்கல? ஓ, நீ என்கிட்ட பேச மாட்டல்ல, அதான் சைலண்டா திட்டுற. எனிஹவ் thank you Mangamma. நீ வீட்டுக்கு வந்ததுக்காக இல்ல, என் கூட பேசாம இருக்கியே அதுக்காக. இல்லனா நீ திட்டுற அந்த கருமத்தை நான் வேற கேட்டிருக்கணும். பாய்.
அம்மாடி தங்கம், கோச்சிட்டியாடா? ஏண்டா இந்த தாத்தா மேல உனக்கு என்னடா கோபம்? உங்க அம்மா கல்யாணிக்கும் இப்படிதான் டக்குன்னு கோபம் வந்துடும். இப்படிதான்டா. ஒரு முறை உங்க அம்மா கல்யாணிக்கு ஏழு வயசு, பார்வதிக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும். ரெண்டு பேருமா பால்கனியில் நின்று விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இவ ஓரத்துக்கு போயிருக்கிறா. உங்க அம்மா ஏண்டி ஓரத்துக்கு போறேன்னு பல அறுநூறு அடி அடிச்சிட்டா. இவ ஓன்னு அழுதுகிட்டு இருக்கா. நான் விஷயம் தெரியாம அங்க வந்துட்டு ஏன்டா சின்னவ அழுகுறான்னு சொல்லிட்டு உங்க அம்மாவை கொஞ்சம் திட்டிவிட்டேன். இன்னும் சொல்ல போனா ரெண்டு அடியே வச்சுட்டேன். வந்துச்சு பாரு அவளுக்கு கோவம். நேரா ஸ்கூல் பை எடுத்துக்கிட்டா, நாலு ட்ரெஸ்ஸை உள்ள போட்டா, விறுவிறு விறுவிறுன்னு கேட்டு பக்கம் போயிட்டா. பார்த்து போடா பொழுது போயிட போகுதுன்னு நான் வேற அவளை கிண்டல் பண்ணேன். கேட்கவே இல்லை. வாட்ச்மேன் வரைக்கும் போனா, கேட்டை திறந்தா, கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சா. நான் நேரா அவகிட்ட போனேன். என்னடா எங்க போனோன்னு யோசிக்கிறியான்னு கேட்டேன். என்ன பதில் சொன்னா தெரியுமா? இருட்டாயிடுச்சு, நாளைக்கு போய்க்கிறேன் பான்ட்டா. இப்படிதாம்மா நீ எப்பவும் இந்த வீட்டுல சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அம்மா, உன் சிரிப்பு தாண்டா இந்த வீட்டோட அலங்காரமே. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்றா. இந்த தாத்தா ஒருத்தன் இருக்கேன்னு ஏன்டா மறந்துடுற? இப்படி கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிரு.
ஐயோ தாத்தா,
நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, உங்க அம்மா இப்படிதான் கோவிச்சுட்டு எங்க எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டா. நீ அந்த மாதிரி எங்கேயாவது கோவிச்சுட்டு போயிடுவியோன்னு பயந்தாம்மா.
என்ன மன்னிச்சிருங்க தாத்தா. இனிமே நான் உங்களை விட்டு போவே மாட்டேன். உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கவும் மாட்டேன்.
நிஜமாவா?
ப்ராமிஸா தாத்தா, இனிமே இந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டேன்.
இந்த ஒரு வார்த்தை போதும்டா. இதை வச்சுக்கிட்டு இந்த தாத்தா நூறு வயசு வரைக்கும் ஜாம் ஜாம்னு இருப்பேன்ல.
மங்கா, என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே. இந்த சித்தி மேல உனக்கு கோவமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சித்தி. I am very sorry சித்தி.
ஆமா மங்கம்மா, இந்த அத்தையை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டியம்மா. நீ இல்லாத இந்த மூணு நாளும் நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
இவங்க ஏன் பாதி தூக்கத்துல எழுந்து வந்த மாதிரி பதறாங்க?
இத பாரு மங்கம்மா, இனிமே நீ இந்த வீட்டை விட்டு போக கூடாது. இது என் மேல சத்தியம்.
மங்கம்மா.